மீ கடத்துத்திறன் சூப்பர் கண்டக்டிவிட்டி. சாதாரண கடத்திகள் குறைந்த வெப்பநிலையில் அதிக கடத்துத்திறனை பெறுகின்றன. மிக குறைந்த வெப்பநிலையில் ஒரு சில உலோகங்கள், அவைகளின் சேர்மங்கள் மற்றும் உலோக கலவைகளின் மின்தடை சுழி மதிப்பை அடையும். சுழி மின்தடையுடன் மின்னோட்டத்தை கடத்தும் அவற்றின் தன்மை மீக்கடத்துத்திறன் எனப்படும். இப்பண்பை வெளிப்படுத்தும் பொருள்கள் மீக்கடத்திகள் சூப்பர் கண்டக்டர்ஸ் எனப்படும். மீக்கடத்துத்திறனை முதலில் கார்மாலிங் ஓன்ஸ் என்பவர் 1911இல் கண்டறிந்தார். 4.2 கெல்வின் வெப்பநிலையில் பாதரசத்தின் மின்தடை திடீரென சுழி மதிப்பை அடைவதை கண்டறிந்தார். 1957இல் பார்டன், கூப்பர், ஸ்கிரைபர் ஆகியோரால் மின்கடத்தும் பண்பிற்கான கொள்கை விளக்கம் தரப்பட்டது. இது பிசிஎஸ் கொள்கை எனப்படும். சாதாரண கடத்திகள் தங்களின் மின்தடையை திடீரென இழந்து மீக்கடத்திகளாக மாறும் வெப்பநிலை பெயர்வு வெப்பநிலை அல்லது மாறு வெப்பநிலை T suffix C transition temperature எனப்படும். பெயர்வு வெப்பநிலையில் பின்வரும் மாறுபாடுகள் காணப்படுகின்றன. தன்மின் தடை எண் சுழியாகிறது. மின் கடத்து எண் முடிவில்லா மதிப்பை அடைகிறது. காந்த பாயக்கோடுகள் பொருளிலிருந்து ஒதுக்கித் தள்ளப்படுகின்றன. தன்வெப்ப ஏற்பு திறனில் தொடர்பற்ற மாற்றம் ஏற்படுகிறது. பொருளின் வெப்ப கடத்து திறன் மற்றும் பருமனில் சிறு மாற்றங்கள் தோன்றுகின்றன. மீக்கடத்திகளின் பயன்கள். பாயிண்ட் நம்பர் 1, மீக்கடத்தி இயற்றிகள் ஜெனரேட்டர்ஸ் அமைப்புகளில் ஆற்றல் சேமிப்பு திறன் அடிப்படையாக மீக்கடத்திகள் உள்ளன. பாயிண்ட் 2, மீக்கடத்தி திறன் கொண்ட காந்தங்கள் ரயில் வண்டிகளை தண்டவாளங்களில் இருந்து உயர்த்த பயன்படுகின்றன. மிக குறைந்த ஆற்றலை பயன்படுத்தி ரயில் வண்டியை மிக அதிக வேகத்துடன் செலுத்தலாம். பாயிண்ட் நம்பர் 3, ராக்கெட்டுகளின் உதவியின்றி துணைக்கோள்களை நேரடியாக அவற்றின் வட்டப்பாதைக்கு ஏவ மீக்கடத்து திறன் கொண்ட காந்த ஏவு அமைப்புகளை பயன்படுத்தலாம். பாயிண்ட் நம்பர் 4, மீக்கடத்து திறன் கொண்ட காந்தங்களை கொண்டு தாதுக்களை பிரித்தெடுக்கும் மிக திறன் வாய்ந்த எந்திரங்களை உருவாக்கலாம். இந்த காந்தங்களை பயன்படுத்தி நல்ல நிலையில் உள்ள செல்களிலிருந்து கட்டிகளை டியூமர் உருவாக்கும் செல்களை அதிக சரிவு மிக்க காந்த புலத்தை கொண்டு பிரிக்கலாம். பாயிண்ட் நம்பர் 5, மீக்கடத்து நிலையில் உள்ள கடத்திகளில் மின்னோட்டத்தின் வலிமை மாறாமல் இருக்கும். ஆகவே அவற்றின் மின் அனுப்பி கம்பிகளில் பயன்படுத்தலாம். 6, கணினிகளில் நினைவு சேமிக்கும் அடிப்படை கூறுகளாக செயல்படுகின்றன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.